ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆதார் அட்டை சார்ந்த இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியர்களுக்கு மிக முக்கிய ஆவணமாக ஆதார் கார்டு உள்ளது. இந்த நிலையில் ஆதார் கார்டில் ஏதேனும் மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டுமென்றால் பொதுமக்கள் இ சேவை மையங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற தேவை உள்ளது. இந்த நிலையில்தான் பொதுமக்களின் சிரமத்தை குறைக்கும் வகையில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இ ஆதார் செயலியை அறிமுகம் செய்துள்ளது. இந்த நிலையில் இ ஆதார் செயலியில் உள்ள சிறப்பு அம்சங்கள் என்ன, அதனை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு பார்க்கலாம். பொதுமக்கள் தங்களது ஆதார் சேவைகளை ஸ்மார்ட் போன் மூலமாக சுலபமாக பெறும் வகையில் இ ஆதார் செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலி ஆண்ட்ராய்டு மற்றும் ஐஓஎஸ் ரெண்டிலுமே கிடைக்கிறது. இந்த செயலியை கூகுள் பிளே ஸ்டோரில் மற்றும் ஆப் ஸ்டோர் ஆப்பிள் தளங்களில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த செயலியை பயன்படுத்தும் பட்சத்தில் பயனர்கள் ஆதார் கார்டை தங்களுடன் வைத்திருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இந்த செயலியை வைத்திருக்கும் போது பொதுமக்கள் தங்களுடன் ஆதார் கார்டை எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை. இந்த செயலியை பயன்படுத்த பயோமெட்ரிக் விவரங்கள் கட்டாயமாக உள்ளது. பயனர்கள் தங்களது ஆதார் கார்டை ஆவணமாக வழங்குவதற்கு பதிலாக இ ஆதார் செயலியிலிருந்து கியூஆர் கோடு அனுப்பலாம். இந்த செயலி மூலம் ஆதார் கார்டில் உள்ள பெயர், வயது, முகவரி ஆகிய விவரங்களை மிக சுலபமாக மாற்றம் செய்து கொள்ளலாம். எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுனா, முதலில் இ ஆதார் செயலியை ஓப்பன் செய்ய வேண்டும். பிறகு உங்கள் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண்ணை பதிவிட்டு ஆதார் செயலியில் பதிவு செய்ய வேண்டும். உங்களது ஆதார் எண்ணை பதிவிட வேண்டும். பிறகு உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வரும். ஓடிபியை பதிவிட வேண்டும். பிறகு உங்களது ஃபேஷியல் அத்தன்டிகேஷன் பதிவு செய்ய வேண்டும். உங்களது செயலிக்கு ஆறு இலக்க பாஸ்வேர்டு செட் செய்து பாதுகாப்பாக பயன்படுத்த தொடங்கலாம். இதன் மூலம் பொதுமக்கள் தங்களது ஒவ்வொரு தேவைகளுக்கும் இ சேவை மையங்களுக்கு செல்லாமல் வீட்டிலிருந்தபடியே பெரும்பாலான ஆதார் சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆதாரில் பயோமெட்ரிக் மற்றும் புகைப்படம் மாற்றம் ஆகியவற்றிற்கு மட்டுமே இ சேவை மையங்களுக்கு செல்ல வேண்டும் என்பது கட்டாயம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டு இணைப்பை வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் செய்து முடிக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் பேன் கார்டானது ரத்து செய்யப்பட்டுவிடும்.